அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் seeman பேசினார், கேட்டிங்க இல்லையா? என்ன சொன்னார்? நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் வந்தாருன்னா உண்மையிலுமே மாற்றம் இருக்கும். கட்டாயமாக நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல உணவு இது நம்மளுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம இழந்ததெல்லாம் நிறைய இழந்துட்டோம். இனிமேல் நம்ம இழக்கக்கூடாது. நம்ம நாம் தமிழருக்கு மட்டும்தான் இனி நம்ம ஓட்டு. அவர் வந்தாருன்னா உண்மையிலுமே மாற்றம் இருக்குது, உண்மையிலுமே மாறும். அதை நம்பிக்கையாக மக்கள் ஓட்டு போடணும். எங்களுக்கு உண்மையிலுமே எங்களோட உணர்வை வந்து எப்படி எங்களுக்கு வெளிப்படுத்துறது தெரியலை. எந்த இதுவும் இல்லாமல் அண்ணா மட்டும்தான் வரணும். அவர் வந்தாருன்னா உண்மையில நல்ல மருத்துவம், கல்வி, நல்ல உணவு கட்டாயம் கிடைக்கும் நம்மளுக்கு.
இந்த கூட்டத்தில் சின்ன குழந்தையினுடைய கால் கொலுசு மேடை அருகில் இருக்கிறது.
நீங்கள் நம்புறீங்களா?
எதுங்க
நீங்கள் நம்புறீங்களா?
அதை தொலைத்தவர்கள்.
கட்டாயமாக நம்புகிறோம்.
அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் seeman என்ன பேசினாரு, இதுலேருந்து நீங்கள் என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் வந்து ஜாதி ஜாதி பார்த்து ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அவர் நம்மளுக்காக நிற்கிறாரு. நம்ம வந்துட்டு நம்ம யார் நம்மளுக்கு யார் கரெக்டுன்னு சொல்லிட்டு தேர்வெடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. நமக்காக பேசுகிறாரு, நம்ம மண்ணுக்காக பேசுகிறாரு. அதனால நம்ம அவரை சப்போர்ட் பண்ணுறவங்க நம்ம ஓட்டு போடலாங்க.
நீங்கள் ஏற்றுக்கிறீங்களாக்கா அவர் பேசுனதெல்லாம்?
நான் ஆமாங்க, நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் அவங்கள வந்து நான் கேட்டது யூடியூப்பில் தாங்க. அப்புறம் அவர் மேலே அவ்வளோ எங்களுக்கே அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சுங்க. ஸோ அது அப்படியே அவங்க மேலே அவ்வளோ பாசம் ஆகிப்போச்சுங்க.
இப்போ அவர் சொல்கிற வாக்குறுதியெலாம் செஞ்சுவார் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக செஞ்சிடுவாருங்க. கண்டிப்பாக ஆமாங்க, கண்டிப்பாக செய்வார்.
அவர் சின்ன என்னன்னு தெரியுமா? இப்போ
ஆமாங்க, மைக் ஒளி வாங்கிங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அவர் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கா?
கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம வின் பண்ணுவோம். நாம் தமிழர் கட்சியை வின் பண்ணுவோம்.
நன்றிக்கா.
ஆ சரி.
அக்கா, இவ்வளோ நேரம் seeman பேசினார்ல, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இத்தனை ஆண்டுகளாக எந்த அரசாங்கமும் சரியாக இல்லைன்னு நினைக்கிறேங்கப்பா. ஆனால் வந்து seeman அண்ணன் சரியான முடிவு எடுத்திருக்கிறாரு. 40 தொகுதிகளிலும் 40 வேட்பாளர்களை படித்தவர்களாக எடுத்திருக்கிறார். தரமாக ஒரு கோதுமை மணி எப்படியெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நீலகிரியில் முக்கியமாக என்ன தேவைப்படுதோ அதுக்கான வேட்பாளர் ஜெயக்குமார் அண்ணனை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது ரொம்ப எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கு. ராசாலாம் வருவார், வண்டியில் போவார், டாட்டா காமிச்சிட்டு போயிடுவார். எல் முருகனும் அதே மாதிரி தான். காய்கறியை பற்றியோ விவசாயத்தை பற்றி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஜெயக்குமாரனை அந்த பூமியில நல்லா வேலை செஞ்சு ஏழையோட கஷ்டம் அத்தனையுமே அவருக்கு தெரியும். அதனால தெரிஞ்சவங்க அந்த மாவட்டத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த நீலகிரிக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அக்கா, இவ்வளோ நேரம் seeman பேசினார் இல்லைங்களா, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அவர் என்ன சொன்னார்?
இந்த தேர்தலில் வந்து நாம் வந்து ஓட்டுக்கு காசு வாங்காமல் யார் நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு செலுத்தி நம்மளோட மைக் சின்னத்தில் ஓட்டு செலுத்தி நம்மளோட கடமையை நிரூபிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
seeman பேசினார் இல்லைங்களா, நீங்கள் கேட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அவர் என்ன சொன்னாருக்கா?
நம்ம மண்ணையும் மக்களையும் காக்கிறதுக்காக அண்ணன் seeman தான் வந்துட்டு நிற்கிறாங்க. அவங்க சொல்கிற எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இனத்தை காக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது, சரிங்களா? அது வந்துட்டு என்ன சொல்கிறதுனா, நம்ம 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 இனம் அழிஞ்சு, நம்ம மொழி அழிஞ்சுது அப்படின்னா நம்ம யாருமே எதுவுமே இந்த உலகத்தில் இருக்க போகிறதில்ல. உலகம் வாழணும், மக்கள் வாழணும்னா நம்ம இனம் வாழணும். அதாவது ஜாதி மதம் இதை கடந்து மொழியால் இணையணும். அதுதான் வந்து அண்ணனோட இது. அதை வந்து நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியாக நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லா ஓட்டும் அண்ணாக்கு தான்.
ஒரு குழந்தையுடைய கொலுசு கீழே கிடந்தது.
என்னோட ஓட்டு வந்துட்டு என்னோட ஓட்டு முதல் ஓட்டில் இருந்து நான் வந்து அண்ணாக்கு தான் போட்டுட்ருக்கேன்.
தொலைத்தவர்கள் மேடைக்கு அருகில் வந்து வாங்கிக் கொள்ளவும்.
நம்மளோட மக்களை காக்க, நம்ம இனத்தை காக்க அண்ணாவோட கை கோத்து நிற்கணும். Thank you.
தம்பி, இப்போ சீமான் பேசுனதை கேட்டிங்களா? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? என்ன சொன்னார் சீமான்?
அது இந்த திராவிட கட்சிக தமிழ்நாட்டுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இந்திய கட்சிக தமிழர்களை தொடர்ச்சியாக எப்படி என்ன சொல்கிறது, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குதுன்னு கரெக்டாக எடுத்து விளக்குனாரு. தொடர்ச்சியாக இந்த இனம் எப்படி வஞ்சிக்கப்பட்டுட்ருக்குது ரெண்டு இந்தியத்துலேயும் சரி திராவிடத்துலேயும் சரி அப்படின்னு 60 வருஷமாக பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இந்த இனம் ஒரு நம்பிக்கை துரோகத்தால் விழுந்துக்கிட்டே இருக்குது. அதை சரியாக எடுத்து உரைச்சாரு அண்ணன்.
அக்கா, இப்போ சீமான் அண்ணன் பேசுனது நீங்கள் கேட்டிங்களே ஒரு மணி நேரம், அவர் என்ன பேசுனாரு, என்னக்கா புரிஞ்சுக்கிட்டீங்க?
சீமான் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாங்க.
அண்ணனின் இந்த சிறப்பான உரை முடிக்கும் வரை நம் தமிழ் உறவுகள் அமைதி காத்து
தமிழ் தேசியம் இன்றைய சூழ்நிலைக்கு எவ்வளோ அவசியம் அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் ஒவ்வொரு உதாரணங்களும் சொல்லி ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. இது நாம் தமிழராக இணைஞ்சால் மட்டும்தான் நாளைய தலைமுறை நமக்கு ஒரு நம்பிக்கையோடு வாழ்றதுக்கு உண்டான இது கிடைக்கும்.
அனைவரும் சாலைகளிலே எந்தவித தொந்தரவும் இல்லாமல் மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்தியதால் அனைத்து மக்களுக்கும் கோவை வாழ் அனைத்து மக்களுக்கும் கவுண்டம்பாளையம் தொகுதி சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம மற்ற கட்சியில் நோக்கி போனோம்னா நம்மளுடைய தமிழினத்துடைய தனித்தன்மை இழந்துருவோம். நாளைக்கு நம்மளுடைய அலையத்தை இழக்கிறப்ப நம்ம ரொம்ப வாழ்க்கிறதுக்கு தகுதி இல்லாத இனமாக தமிழினம் மாறிடும். அதை நான் புரிஞ்சு வச்சுக்க ரொம்ப.
நன்றி.